சவுக்கு சங்கரை ஜாமீனில் விடுவிக்க சொல்லி உச்சநீதிமன்றம் பரபரப்பான ஒரு உத்தரவை வழங்கியிருக்கிறது. மேலும் சவுக்கு சங்கரினுடைய வழக்கை அடுத்த வாரம் சீக்கிரமா விசாரிச்சு சென்னை உயர்நீதிமன்றம் அதில் ஒரு முடிவெடுக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீதிமன்றத்தில் அடிப்படையில் என்ன நடந்தது, நீதிபதிகள் இப்படி ஒரு முடிவு எடுப்பதற்கு என்ன காரணம், தமிழ்நாடு தரப்பிலிருந்து என்ன மாதிரியான வாதங்கள் முன்வைக்கப்பட்டது, சவுக்கு சங்கருக்கு ஆஜரான வழக்கறிஞர் அவர்கள் முன்வைத்த வாதம் என்ன, சென்னை உயர்நீதிமன்றத்தின் மீது கொஞ்சம் தங்களுடைய வார்த்தைகளை எப்படிப்பட்ட பார்வையை உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறது, சவுக்கு சங்கர் வழக்கு ஏன் மற்ற வழக்குகளிலிருந்து வித்தியாசமானது என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, சவுக்கு சங்கர் இப்போது வெளியில் வந்திருப்பதற்கான காரணம் என்ன, லீகலாக அதனுடைய டெக்னிகாலிட்டிஸ் எப்படி இருக்கிறது என்பது குறித்து விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் பெண்கள் குறித்து ரொம்ப மோசமாக பேசுகிறாரு, குறிப்பாக காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் குறித்து என்பதை அடிப்படை கேஸாக வச்சு கைது பண்ணுறாங்க. அதற்கு பிறகு பல வழக்குகள் வருகிறது. ஒரு விமன் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தவங்க கடந்த காலத்தில் அவரால் நான் வந்து டார்கெட் செய்யப்பட்டேன் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவருடைய வேலை அப்படிங்கிறது கடந்த முறையே பறிக்கப்பட்டிருந்தது, கம்ப்ளீட்டாக அவருடைய வேலையிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணப்பட்டார். இப்படி பல வழக்குகள் அடுத்தடுத்து வருகிறது. அதே போல் கஞ்சா வழக்கு உட்பட பல வழக்குகளும் பதிவாகி இருக்கிறது. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பார்க்கிறோம். இதுல சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்படுகிறார். இது தவறு என்று அவருடைய தாயார் அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போடுறாங்க. அந்த மனுவில் ரெண்டு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பை கொடுக்கிறார்கள். குறிப்பாக ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் எனக்கு இரண்டு முக்கியமான நபர்கள், சமூகத்தில் ரொம்ப அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள், இந்த வழக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விசாரிக்க கூடாது அல்லது தாமதப்படுத்தணும் என்பதை போன்ற சொன்னார்கள் அப்படின்னு ஒரு பார்வையை சொல்லி ஒரு அப்சர்வேஷன் வைக்கிறாரு. ரெண்டு நீதிபதிகள் வெவ்வேறு தீர்ப்பை கொடுத்ததுனால மூன்றாவது நீதிபதி அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா GR Swaminathan அவர்களுக்கு மாற்று ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்றாரு. எனவே இந்த வழக்கு ரெகுலர் பெஞ்சுக்கு போயிடுச்சு. இது ஒரு சைடு. அதாவது குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டதை எதிர்த்து தொடுத்த வழக்கு என்பது கோர்ட்டில் நிற்கிது. ஹைகோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, இந்த மாதிரி பல வழக்குகள் இருக்கு, நீங்கள் SCB போட்டிருக்கீங்க, இந்த பெட்டிஷன் ஹேபியஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு மனு அது சார்ந்த விஷயங்கள்னும் போது அதில் வந்து பல விதமான நுவான்சஸ் இருக்கும். ஏற்கனவே இந்த ஆண்டு தொடக்கத்துல இருந்து பலர் அதில் வழக்கு போட்டிருப்பாங்க. சீரியல் நம்பர் வைஸ் அடிப்படையில் அது எப்போ வெளியே வருதோ அப்போ தான் நாங்கள் விசாரிப்போம், அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முடிவை சொல்லுகிறது. 2 மாதங்களை கடந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் இருக்கிறார் யூடியூபர் சவுக்கு சங்கர் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த சூழல்ல தான் சவுக்கு சங்கர் அவர் தரப்பிலிருந்து உச்சநீதிமன்றத்திற்கு போகிறது. உச்சநீதிமன்றம் இதில் பல அடுக்கடுக்கான கேள்விகளை சென்னை உயர்நீதிமன்றத்தை நோக்கியும் சரி, தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை நோக்கியும் சரி, ஆளக்கூடிய அரசு நிர்வாகத்தை நோக்கி பல கொஷின்ஸாக வச்சுருக்கிறாங்க. நம்ம முதல்ல அந்த ரிப்போர்ட்ஸை நம்ம பார்த்துடலாம். பார் அண்ட் பெஞ்ச் ரிப்போர்ட் பண்ணியிருக்கு. Supreme Court orders interim release of YouTuber Savukku Shankar from preventive detention. அதாவது தடுப்பு காவலில் அடைத்து வைத்திருப்பது தொடர்பாக அது என்னவா இருந்தாலும் சரி அவரை இடைக்காலமாக விடுவியுங்கள் அப்படிங்கிறது தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சவுக்கு சங்கருடைய தாயார் கமலா அவர்கள் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. ஸோ அதனுடைய வாத பிரதிவாதங்களை பார்க்கலாம். எந்த நீதிபதி, இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. ஜஸ்டிஸ் சுதான்ஷு துலியா மற்றும் ஜஸ்டிஸ் அசனுதீன் அமனுல்லா அப்படிங்கிற இரண்டு நீதிபதிகள் அமர்வு. இவங்க தான் என்ன கொஸ்டின் பண்றாங்க அப்படின்னா, சவுக்கு சங்கரை எதற்காக நீங்கள் தடுப்பு காவலில் வைத்தீர்கள் அப்படிங்கிற கொஸ்டினை ரைஸ் பண்றாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் இதை வந்து ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிச்சு சவுக்கு சங்கரனுடைய தடுப்பு காவல் வழக்கு என்கிற கமெண்ட்டையும் கொடுத்துருக்குறாங்க. என்ன குறிப்பிடுறாங்கன்னா, ஒரு தனி நபராக இதுக்கு முன்னாடி ஆட்கொணர்வு மனு அப்படின்னு போடப்பட்ட பெட்டிஷன்ஸ் எல்லாம் ஆளை காணாம், என்ன ஆச்சுன்னு தெரியல, கண்டுபிடிச்சு கொடுங்க, எங்க இருக்காருன்னு தெரியல, ட்ரேஸ் பண்ண முடியல, இது தனி. ஆனா இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைத்தது சரியா தவறாங்கிற கொஸ்டின் ரைஸ் ஆகும்போது தனி மனிதருக்கான அவருடைய சுதந்திரம் என்கிற இடத்திலிருந்து அவருக்கான சட்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை சென்னை உயர்நீதிமன்றம் போதுமான அளவுக்கு எடுத்துக்கல, மற்ற கேஸ் மாதிரி 10ஓட 11ஆக இதை பார்த்து இருக்கிறது அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க உடனடியாக ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டேட் ஒரு விஷயம் சொல்லுது, மண்டே திங்கட்கிழமை இந்த வழக்கை நாங்கள் எடுத்து விசாரிக்கிறோம் அப்படின்னு மாநில அரசு உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் அதை என்ஷூர் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாடு அரசின் சார்பில் நீதிபதிகளும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்பது திங்கட்கிழமை அல்ல, செவ்வாய்க்கிழமை நாங்கள் இதை முழுமையாக விசாரிக்கிறோம் அப்படின்னு இரண்டு நீதிபதிகள் அமர்வு. அந்த இரண்டு நீதிபதிகள் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஆக்சுவல் ஹியரிங் யார்கிட்ட வருது அப்படின்னா ஜஸ்டிஸ் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் ஜஸ்டிஸ் செந்தில்குமார் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு. இவங்க தான் வந்து செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கை எடுத்து நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு நீதிபதிகளுடைய விஷயத்தை அங்கே உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு பதிவு செய்கிறது. அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, we also request the expediting hearing considering that it is a preventive detention matter. இந்த வழக்கை எவ்வளவு விரைவாக விசாரிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக நீங்க விசாரிச்சு டிஸ்போஸ் பண்ணணும். காரணம், இது சாதாரண HCP கிடையாது, தடுப்பு காவல் குண்டர் தடுப்பு சட்டம் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். இப்போ இரண்டு வழக்கறிஞர்கள் ஆஜராகிறாங்க. தமிழ்நாடு அரசின் சார்பில் அட்வொகேட் சித்தார்த் லூத்ரா மூத்த வழக்கறிஞர் அவர் ஆஜராகி இருக்கிறார். அவர் சொல்றாரு, நீங்க சொல்லுங்க, நீதிபதிகள் கேட்குறாங்க, நீங்க அவர் சவுக்கு சங்கர் எதுக்கு கைது பண்ணீங்கன்னா ரெண்டு கேஸ் சொல்றீங்க. ஒரு ரிப்போர்ட்டர் அவங்க அவர் மேலே கேஸ் போட்டவங்க தமிழ்நாட்டிலே இப்போ கிடையாது. அது வந்து ப்ராப்பரான கேஸு, அதாவது பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே தான் வைக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய அளவுக்கு இல்லை. அவர் வந்து இந்த நாட்டினுடைய, இந்தியாவினுடைய தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு எதிரானவர்னு நீங்க சொல்ல வரீங்களா? இந்த கேசஸ்க்கெல்லாம் கைது அவசியமா? கைதை தாண்டி இந்த மாதிரி அவர் நிறைய பண்ணிடுவாருங்கிறதுக்காக முன்கூட்டியே ப்ரிவென்டிவ் டிடென்ஷன்ல வைக்கிறது சரியா அப்படின்னு நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அதே போல மற்றொரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க, somebody's liberty is at stake. ஒருவருடைய, ஒரு தனி மனிதருடைய அவருடைய சுதந்திரம் என்பது இந்த இடத்துல கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. 2 மாசத்துக்கு மேல நீங்க தடுப்பு காவலில் வைக்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு சில தடுப்பு காவல்லாம் வரும். இப்போ பிரதமர் மோடி வரார் அப்படின்னா கருப்பு பலூன் பறக்க விடுறது, கோபேக் மோடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு காங்கிரஸில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தோர் பிரிவினுடைய தலைவர் நினைக்கிறேன் ரஞ்சன்குமார் அவர்கள் அடிக்கடி அந்த மாதிரி பண்ணுவார். அவர் என்ன பண்ணுவார்னா, கருப்பு பலூனை பறக்க விட்டுறக்கூடாது மோடி வர்றதுக்கு அப்படின்ட்டு தடுப்பு காவலில் அவரை போய் முந்தின நாளே போலீஸ் கைது பண்ணிடும். எல்லாம் அன்னைக்கு சாயங்காலம் பிரதமர் வர்றாருன்னா காலையிலே போய் கைது பண்ணிடுவாங்க. அவர் பலூன் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி ஊதி பக்காவாக வச்சிருப்பாரு, அதுக்குள்ள அவரை கைது பண்ணிடுவாங்க. வந்த பிறகு ரிலீஸ் பண்ணுவாங்க. இது நம்ம தடுப்பு காவல் அப்படிம்போம். பல நேரத்தில் ஏதாவது ஒரு போராட்டம் நடக்க போகுது அப்படின்ற பட்சத்தில் முக்கிய தலைவர்கள் கைது பண்ணி அதுக்கு முன்னாடியே அந்த போராட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கைது பண்ணி வச்சுட்டு முடிச்ச பிறகு ரிலீஸ் பண்றது, இப்படியான விஷயங்கள் தடுப்பு காவல்னு பார்த்துருக்குறோம். ஆனால் 2 மாசமா நீங்க எப்படி தடுப்பு காவலில் வைப்பீங்கிறத தான் அவங்க கேள்வியா எழுப்புறாங்க. ஜஸ்டிஸ் சுதான்ஷு துலியா கேட்கிறாரு, ஜஸ்டிஸ் அமனுல்லா கூடுதலாக கேட்கிறாரு. அப்ப தனி மனிதர்கள் அவர்களுடைய சுதந்திரம் சார்ந்த விஷயங்களை ஹை கோர்ட் ஏன் இவ்வளவு லைட்டா எடுத்துக்குது, இது பெரிய விஷயம் அப்படின்னுட்டு ஜஸ்டிஸ் அமனுல்லா குறிப்பிடுகிறார். இந்த இடத்துல நம்ம சம்பந்தமே இல்லைனாலும் ஒரு பாயிண்ட்டை சேர்க்கணும் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கும் நீங்கள் இறங்கி போய் கீழமை நீதிமன்றங்கள் அவங்களும் ஏன் தனிநபர்களுடைய சுதந்திரம் சார்ந்த விஷயங்களை லைட்டாக எடுத்துக்கிறாங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கில் 48 முறை கிட்டத்தட்ட ஆஃப் செஞ்சுரி அடிக்க போறாங்க, அவரை சிறைக்குள்ள காவலை நீட்டிக்கிறது இல்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். தனிநபர்கள் அல்ல, சிஸ்டம் அப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தான். தனிநபர்கள்லாம் அந்த இடத்துல நீதிபதியை குறிப்பிடலை. ஜஸ்டிஸ் அல்லி அவர்களோ அவங்க வந்து மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் நினைக்கிறேன், அவங்க அல்லி அவர்கள்லாம் அவங்க ப்ரொசீஜரில் ஃபாலோ பண்ணுறாங்க. அது கோர்ட்ஸ்க்கே இருக்கக்கூடிய தயக்கமாக இருக்கிறதுங்கிறது தனி. ஸோ இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு கால் எடுக்குது, தனிநபர்கள் அவர்களுடைய சுதந்திரம் சார்ந்த விஷயங்களில் உயர்நீதிமன்றங்கள் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும் ஒரு விஷயத்தை இருக்கிறாங்க. லூத்ரா என்ன பண்றாரு, அட்வொகேட் அவர் சொல்றாரு, சங்கர் வந்து ஒரு யூனிக் ஸ்பெசிமன். அது வந்து அவர் வந்து ஒரு வினோதமான இல்லை, ஒரு தனித்துவமான ஒரு ஆளா நீங்க பார்க்கணும். வினோத பிறவின்னு நம்ம அதை தமிழ் படுத்த முடியாது, அவர் ஒரு பெக்யூலியர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டர் கொண்டவர் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. ஏன்னா ஜுடிஷியரியை குறித்து ஜட்ஜஸை பத்தி அவரை இதுல கோர்ட்ல வேலை செய்யக்கூடிய பெண்களை பத்தி அவர் ஆபாசமா பேசியிருக்காரு, டிஃபேம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாரு. இது ரிலவெண்டா இருக்கா, அதாவது அதனால அவரை பிடிச்சி நீங்க மாச கணக்கில் தடுப்பு காவலில் வைக்கலாமா அப்படின்னு கோர்ட்டு கேட்குது. நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, ஜஸ்டிஸ் வந்து அதாவது நீதி என்பது வழங்கப்படுவது மாத்திரமல்ல உணரப்படுவது அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்றோம். இது வந்து சும்மா ஒரு ஃபேஷனா பஞ்ச் டைலாக் மாதிரி சொல்லக்கூடியதா இருக்கக்கூடாது. அதை தாண்டி உணரப்படலை அப்படின்னா அந்த பிளேமை நம்ம ஏத்துக்கிறதுக்கும் தயாரா இருக்கணும். நீதித்துறை அப்படி எல்லாத்துக்கும் அவ்வளவு சென்சிட்டிவாலாம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்த்துட்டு அதுக்கான தண்டனைங்கிறது தனி, அதுக்காக அவரை குண்டர் தடுப்பு சட்டமோ அல்லது தடுப்பு காவல்லையோ வைக்கிறது சரியில்லை என்று நீதிமன்றம் குறிப்பிடுகிறது. கூடுதலாக சங்கர்கிட்ட கேட்குறாங்க, அவர் இதற்கு பிறகு இப்படி நான் டிஃபேம் பண்ண மாட்டேன் ஆபாசமாக, அல்லது இவங்க அந்த சார்ஜஸ் இருக்கு இல்லையா, அவதூறாக நான் பேச மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு ரிலீஸ் பண்ணலாம்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டுக்கு வராங்க. உங்களால் அப்படி எழுதி தர முடியுமா? Just don't speak unnecessarily when you don't have substantial backing to it. உங்களால் ஒரு விஷயத்தை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியாது என்று சொன்னால் அதை நீங்கள் பேசக்கூடாது, அது அவதூறாக கருதப்படும் அப்படிங்கிற விஷயத்தை உச்சநீதிமன்றம் சவுக்கு சங்கர் தரப்பு வழக்கறிஞருக்கு ஒரு அட்வைஸாகவே கொடுத்திருக்கிறார்கள். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் இதை அர்ஜென்ட்டாக உடனடியாக அவசர வழக்காக எடுக்க முடியுமா அப்படிங்கிறது குறித்தும் கோர்ட்ல டிஸ்கஷன் போயிருக்கிறது. கோர்ட் வந்து டெக்னிகாலிட்டிஸ்குள்ள போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஆப்வியஸா சரிதான். இது சரியா தவறா, இவரை இந்த வழக்குக்காக இவரை முன்கூட்டியே கைது பண்ணி உள்ள வைக்கணுமாங்கிறதெல்லாம் போறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா பெயில் ஆர்டர்ஸ்ல வரும்போதும் கூட நீங்க 2 மாசமா கேஸையே எடுக்காம வச்சிருக்கிறது ஏற்கத்தக்கதா அப்படிங்கிறது தான் நீதிமன்றம் கேட்கிறது. சீனியர் அட்வொகேட் சித்தார்த்த தவே, அதாவது ஒரு அந்த பக்கம் சித்தார்த்த லூத்ரா தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜரானது, இந்த பக்கம் சவுக்கு சங்கருக்காக ஆஜரானது சித்தார்த்த தவே. ஒரு சித்தார்த்த ஒரு சித்தார்த்தாவும் தான் நேற்றைக்கு நீதிமன்றத்தில் வாத பிரதிவாதங்கள் 2 மூத்த வழக்கறிஞர்களும் செஞ்சிருக்கிறாங்க. அவர் குறிப்பிடுகிறார், கிரிமினல் கேசஸ்ல அவர் வெளியில வந்துருவாரு அப்படிங்கிறதுனால தான் அவரை குண்டர் தடுப்பு சட்டத்துக்குள்ள கைது பண்ணியிருக்காங்க. பெயில் கிடைச்சிரும், சாதாரணமாக ஒரு வழக்கு 2 வழக்குனா பெயில் கிடைச்சி எல்லாத்துலையும் வாங்கிட்டு வெளியே வர வாய்ப்பு இருக்குன்னு ஒட்டுமொத்தமாக தடுப்பு காவல்னு குண்டர் தடுப்பு சட்டத்தை வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பேசிஸாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சவுக்குனுடைய வழக்கறிஞர் பதிவு செய்திருக்கிறார். அது 2 கேசஸ்ல ரிமாண்டே கூட இன்னும் கொடுக்க முடியல அவர் மேல, என்னை எப்படி நீங்க தடுப்பு காவல்ல வைக்க முடியும்? 6 கம்ப்ளைண்ட் கொடுத்துரு, 6 நாளைக்குள்ள நிறைய பேரை கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு நீங்க கைது நடந்திருக்கிறது அப்படிங்கிறதையும், சிலதை வந்து அரசே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, சிலதை மற்றவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. Transfer matter from the high court, Dave added that high court has declined to hear the case urgently. அவர் தான் சொல்றாரு, அவசர வழக்காக இதை ஏற்றுக்க முடியாதுன்னு ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுகிறார். ஜட்ஜ் வந்து அவர் 2 பேர் ஃபோன் பண்ணி நீங்க ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷனை விசாரிக்க கூடாதுன்னே பேசியிருக்காங்க அப்படின்னா, அப்ப சவுக்கு சங்கரை உள்ள வைக்கணும் என்பதற்காக ஒரு ஜட்ஜு வரைக்கும் பேச்சு நடக்கிறது என்று சொன்னால் இந்த கேஸ் அங்க நடக்கணுமாங்கிறதே எங்களுக்கு ஒரு அவங்களுடைய தயக்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள், நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிறது மாதிரி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஹைகோர்ட்ல இருந்து நகர்த்தக்கூடாது என்பது அப்படிங்கிறது, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இது நடக்கிறது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ப்ரப்போசலை நீதிமன்றம் ஏற்றுக்கல. அரசு தரப்புல என்ன சொல்றாங்க, ஹைகோர்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி எப்படி வழக்கு நடந்துச்சுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க, அவங்க அதுவே உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லும், அதனால் நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு களங்கம் கற்பிக்க வேண்டாம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. உயர்நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்வது நீதித்துறையை களங்கப்படுத்துவது என்பது தமிழ்நாடு அரசினுடைய வாதமாக இருக்கிறது. ஸோ லூத்ரா என்ன பண்றாரு, இன்ட்ரீம் ஆர்டர் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது கோர்ட் சொல்லுகிறது, interim we can only consider if you were in article 32 Kuch பச்தா Nahi high, what should we do here, there is a case where there should not have been a preventive detention. இங்க சவுக்கு சங்கரின் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாம் அவரை வெளியில விட்ட ஆபத்துன்னு கைது பண்ணி உள்ள வைக்கக்கூடிய லெவலில் இல்லை, அதுக்கான கிரவுண்ட்ஸாக நீங்கள் இந்த வழக்குகளை பார்க்க முடியாது என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளினுடைய பார்வையாக இருக்கிறது. ஹைகோர்ட் இதை ஹியர் பண்ணட்டும் அப்படிங்கிறத சொல்லி ஜஸ்ட் துல்லியா சொல்றாரு. Interim due to this difficulty we can hear it on merits and decide immediately, can't we? அவர் என்ன குறிப்பிடுகிறார் அப்படின்னா, முழு வழக்கையும் விசாரிச்சாதான் அவர் குற்றமற்றவரா இல்லையா, இதெல்லாம் பெயிலுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய அடிப்படை வாதமாக இருக்கிறது. இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய என்ன விஷயம் என்ன அப்படின்னா, லீகலாக டெக்னிக்காலிட்டிஸ்குள்ள போகும் பொழுது இடைக்காலமாக, அதாவது செவ்வாய்க்கிழமை வழக்கு விசாரணை வருகிற வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர் அதுக்கப்புறம், அதாவது இந்த வழக்கு விசாரணைங்கிறது கூண்டாஸ் டிடென்ஷன் சரியா தவறாங்கிறதுக்குள்ள போக போகுது. ஆனால் அவரை இடைக்காலமாக விடுவிப்பதற்கு உச்சநீதிமன்றம் இன்றைக்கு தீர்ப்பை தெள்ள தெளிவாக வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பினுடைய ஆர்டர், அந்த காப்பி, இதுக்கான விஷயங்கள்லாம் நமக்கு வந்ததுன்னா இன்னும் டீட்டெயில்டாக பல விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒரு அரசு ஒட்டுமொத்தமாக, அதாவது பல கேசஸ் அவர் மேலே வருது, பல நேரங்களில் அதை சந்தேகத்துக்கும் எல்லாரும் உட்படுத்துவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு கைதான பிறகு வரிசையாக வழக்குகள் எல்லாம் வெளியில வருது அப்படின்னா அதை வந்து ஒரு ஸ்டேஜ்டாக அல்லது மேனேஜ் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு உண்டு. நம்ம இது ஒரு வகை எல்லைக்கு வரைக்கும் உண்மைன்னு சொல்ல முடியாது, பொய்ன்னு சொல்ல முடியாது, மிக்ஸ்டு பேக்காக தான் இருக்கும். ஏன்னா பலருக்கும் கைதான பிறகுதான் அந்த வெளியில சொல்லுவதற்கான ஒரு தைரியம் வருவோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நம்ம ஏற்றுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பல நேரத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மீது குற்றச்சாட்டை வெளியில சொல்ல முடியாது, ஆட்சி அவங்க பறி கொடுத்த பிறகு வரக்கூடியது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. ஆனால் இந்த இடத்துல கூண்டாஸை இன்வோக் பண்ணக்கூடிய லெவலுக்கு இது தேவையாங்கிறதுக்கு, ஏனென்றால் உச்சநீதிமன்றம் இதற்கு முன்பாக பல வழக்குகளில் சொல்லியிருக்கிறது. இப்போ சவுக்கு சங்கர் மேலே இவ்வளவு கேசஸ் போட்டிருக்காங்க இல்லையா, இது எல்லாமும் தனித்தனி கேசஸாக பார்க்கணும். இது ஒன்றுத்துல கூட 7 ஆண்டுகள் வரைக்குமான சிறை தண்டனை அவருக்கு கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதிகபட்சம் அதை கொண்டு போனால் கூட 7 இயர்ஸ்க்கு ஒரே இதில் சென்டென்ஸ் கொடுக்கக்கூடிய லெவலுக்கு இல்லை அப்படிங்கிறது. இப்போ இதை ஒரு பக்கம் வச்சுட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய கடந்த கால தீர்ப்புகளை பார்த்தால் 7 ஆண்டுகளுக்கும் குறைவாக தண்டனை இருக்கக்கூடிய வழக்குகளில் அவங்களுக்கு பெயில் கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியான பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் இதற்கு முன்பாக உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ குண்டர் தடுப்பு சட்டம் இந்த இடத்தில் தேவை. அதெல்லாம் தனித்தனி கேஸாக இருந்தால் இந்நேரத்துக்கு பெயில் கிடைச்சி ஏதோ ஒரு இடத்துல, அது கீழமை நீதிமன்றமோ அல்லது ஹைகோர்ட்டோ அல்லது ட்ரையல் கோர்ட்டோ ஹை கோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ ஏதோ ஒரு இடத்துல ஒவ்வொரு கேஸுக்குமே அவங்களால பெயில் வாங்கியிருக்க முடியும். ஆனால் நீங்கள் ப்ரிவென்டிவ் டிடென்ஷனை உள்ள கொண்டு வந்து குண்டர் தடுப்பு சட்டம்னு ஒன்று போடும்போது குண்டர் தடுப்பு சட்டத்துக்கான முகாந்திரம் இந்த கேசஸ்ல இருக்காங்கிறது அடிப்படையில் கேள்விக்குள்ளாகிறது. எனவே இது பழிவாங்கும் நடவடிக்கை, என்னுடைய நான் வெளியில வர்றது வந்துவிடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு இது செய்யப்பட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை இந்த இடத்துல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் எழுப்பினா அதனுடைய லீகாலிட்டிஸ் தான் இப்போ அடி வாங்கி உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் இதுல தேவையில்லாதது ஒன்று. ரெண்டாவது, குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்னா அகைன் வழக்குகளுக்கு அடிப்படையிலேயே கன்விக்ட் ஆகாம, கன்விக்ட் ஆக ரொம்ப நாள் ஆகும், பட் அடுத்தடுத்து ரிப்பீட்டட் அஃபண்டர்ஸாக இருக்கிறவர்கள், அதில் கிட்டத்தட்ட ப்ரூவ் பண்ணவங்க, ட்ரையலுக்கு போய் கன்விக்ட் ஆனவங்க, இப்படி வரும்போது அது வேற மாதிரி போகும். அத்தனை வழக்குகளிலும் இன்னும் முழுமையாக தீர்ப்பு வராமல் விசாரணை நிலையிலேயே அண்டர் ட்ரையல்ல இருக்கும்போது அதை அடிப்படையாக வச்சு ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் எடுப்பது என்பதை நம்ம கேள்விக்குட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி பார்த்தால் ட்ரையல் கோர்ட்ஸினுடைய ஸ்லோவான ப்ராசஸ்ங்கிறதும் இந்த இடத்துல கேள்விக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. ஸோ அல்டுகெதராக இந்த குண்டர் தடுப்பு சட்டம் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் என்பது கேள்விக்குள்ளாகப்படும். ஆனால் லார்ஜர் ஸ்கேலில் லார்ஜர் இஷ்யூவில் டிஃபேம் பண்ணால் அதுக்கான டிஃபமேஷனுக்குள்ளே போங்க. கஞ்சா இருந்ததாக சொல்கிறீர்கள், ப்ரூவ் பண்ணுங்க. ப்ரூவ் பண்ணி அதற்கான தண்டனையை கன்விக்ஷனாக ட்ரையலை வாங்கி கொடுங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மாதிரியான வழக்குகள் இதில் இத்தனை கிலோ இருந்துச்சு அத்தனை கிலோ இருந்துச்சுங்கிறீங்க, சப்ளை பண்ண வர பிடிச்சிருக்கிறீங்க, மற்றதெல்லாம் இருக்குது அப்படின்னா தனித்தனி கேஸாக எல்லாத்துலேயும் கன்விக்ட் வாங்கி கொடுத்துட்டு அதற்கான சிறை தண்டனை அனுபவிப்பதற்கான வழியை பாருங்கள். ஆனால் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் குண்டர் தடுப்பு சட்டம் என்பது இந்த இடத்தில் ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிறது தான் லீகலாக நம்ம பார்க்க வேண்டிய பார்வையாக இருக்கிறது. அடிப்படையில் அவதூறாக பேசினால், ஆபாசமாக பேசினால் அதற்கு என்ன தண்டனை? கிரிமினல் டிஃபமேஷன் வரைக்கும் போகலாம். அல்லது அதை நீங்கள் இன்டென்ஷனை வச்சு நீங்கள் கேசஸை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த செக்ஷன் நிற்குதா இல்லையாங்கிறத கோர்ட்ஸ் பார்த்துக்கிட்டோம். ப்ரிவென்டிவ் டிடென்ஷனுக்கு உரிய வழக்கு இல்லை என்பது தான் ஒட்டுமொத்தமாக உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய பார்வை. இவ்வளவு அப்சர்வேஷன்ஸ் இருக்கிறது. இதெல்லாம் ஆன் ரெக்கார்டில் போய் இது உங்களுக்கு ஆன் ரெக்கார்டில் பதிவாகி இருக்கிறது. வேர்டிக்குள்ளேயும் ஆப்வியஸாக அது இன்வால்வ் ஆகியிருக்கும். இன்ட்ரிம் பெயிலுக்கான ஆர்டர் அப்படிங்கிறது கீழமை நீதிமன்றங்களுக்கு, அதாவது ட்ரையல் கோர்ட்ஸ்க்கு, விசாரணை நீதிமன்றங்களுக்கும் அதே போல் உயர் நீதிமன்றங்களுக்கும் உச்ச நீதிமன்றம் உறுதியாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சமிக்ஞை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸ்பீச் is free, அதில் இன்டென்ஷன் இருக்கிறது, மேலஃபைட் இன்டென்ஷன் இருக்கிறது என்றால் அதற்கான தண்டனைகளை நீங்கள் சட்ட ரீதியாக வாங்கி கொடுக்கலாம். It is not worth for a preventive detention, arrest and goondas அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நீதிமன்றத்தினுடைய பார்வையாக, பரிபாலனமாக, பெர்ஸ்பெக்டிவாக இருக்கிறது. ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி இருக்க போகிறது, சவுக்கு சங்கர் என்ன மாதிரியான அண்டர்டேக்கிங் இங்கே கொடுக்க போறாரு, கண்டிஷனல் பெயில் அப்படிங்கிற விதத்தில் என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் போடலாம், இதெல்லாம் இங்கே மேபி ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணப்பட்டிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்த நிலைகள் அதை பேசலாம்.
ஸோ ஒரு மிக முக்கியமான வழக்காக அல்லது கவனம் பெற்ற வழக்காக மாறி இருக்கிறது. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, மிக அதிகமாக குண்டர் தடுப்பு சட்டங்கள் அப்படிங்கிறது பல நேரங்களில் தவறாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாம் மறுப்பதற்கு இல்லாத வகையில் இந்த தீர்ப்பு என்பது இன்றைக்கு நீதித்துறையின் மூலமாக தமிழ்நாட்டினுடைய சிஸ்டம் மீது ஒரு கருப்பு பொட்டாக பதிந்திருக்கிறது என்பதையும் மறுக்க முடியாது. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அடுத்தடுத்து லீகல் நுவான்ஸ் எப்படி போகுதுங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.